விஜயவே குறிவைத்து என்ன தாக்குதல் நடத்தும் அளவுக்கோ, அவரையே கவனித்து அதை எதிர்த்து பரப்புரை செய்யும் அளவுக்கோ திமுகவினுடைய முழு மெஷினரி, அதாவது பரப்புரை எந்திரத்தில் திமுகவுக்கு இணையானது எதுவுமே கிடையாது.
ம். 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 ம்.
இதுதான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு.
ம்.
எதை செய்தாலும், எதை திறம்பட செய்தாலும், அது மக்களுக்கு போய் எட்டும் அளவுக்கு செய்தாலும், அதுல குழப்பங்கள் விளைவிப்பதோ, பிளவுகளை ஏற்படுத்துவதோ, எதிர்கட்சிகளை வீழ்த்துவதோ திமுகவுக்கு இணை திமுக தான், எதுவும் கிடையாது. இதுதான் உண்மை.
ம்.
அந்த அளவுக்கு மிகவும் திறம்பட உள்ள ஒரு மெஷினரிய இன்னைக்கு வந்து கட்டவிழ்த்து விட்டால் விஜய்க்கு எதிராக அந்த மெஷினரியை உடைஞ்சு போகும் அளவுக்கு விஜயினுடைய பதில் தாக்குதல் இருக்கு.
ம். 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 ம்.
காரணம் என்னன்னா, ஒரு இன்னைக்கு வந்து துணை முதல்வர் இருக்கார், சின்னவர், யுஎஸ், அவரு என்னதான் ரெட் ஜெயண்ட் நடத்தினாலும், என்னதான் புதிய படங்களுக்கு என்ன அவர் வந்து பூசை போட்டாலும், என்ன அந்த படங்களிலிருந்து அவருக்கு எத்தனையோ தொகைகள் கிடைத்தாலும், வெற்றி அடைந்ததா அவர் புரிந்து கொண்டாலும் பிரபலமாக மாட்டேங்க அவருடைய படங்களோ, அந்த படங்களுடைய பாடல்களோ, அந்த படங்களுடைய நடிகர்களோ.
ம். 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 ம்.
ஆனா விஜய் என்பவர் தொடர்ந்து வெற்றி அடைஞ்சுக்கிட்டே வர்றார்.
ம்.
விஜயினுடைய எதிர்ப்பு என்பதோ எதிர்வினை என்பதோ ஆற்றப்படுகிறது என்பதை அன்றாட தமிழ்நாட்டில் அரசியல் விவாதத்தில் பார்க்க முடியும்.
ம். ம். ம்.